எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக தூய உள்ளத்தோடு உழைக்க வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கில் இதுவரை இந்த மண்ணில் இருந்து அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக உழைக்கும் மக்கள் உங்களின் பிள்ளைகள் இந்த நாம் தமிழர் கட்சியை தொடர்ந்து நடத்தி அரை நூற்றாண்டுகளாக மாறி மாறி இந்த மண்ணிலை ஆட்சி செய்த இந்த திமுக அதிமுக இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் இதுவரை செய்யாத நல்லவை இனிமேல் வந்து செய்யப் போகிறார்களா என்ற கேள்வியை நாம் எழுப்பி பார்க்க நாம் இதுவரை அனுபவித்துக் கொண்டிருக்கிற துயரங்கள் துன்பங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அத்தனைக்கும் காரணமே இந்த கட்சிகள் ஆட்சிகள் தான் காவிரியில் தண்ணீர் பெற முடியவில்லை என்றால் இவர்கள் ஆட்சியில் தான் முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமை இவர்கள் ஆட்சி காலத்தில் பறிபோனதுதான் கச்சத்தீவு இவர்கள் காலத்தில் பரிபோனதுதான் எல்லா உரிமைகளையும் இழந்து நிற்கும் கடைசியாக இன்றைக்கு ஒரு ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கூட அனுமதி பெற்று தர முடியும் ஜல்லிக்கட்டுக்கு தடையை கொண்டு வந்தது யார் காங்கிரஸ் கட்சி அதன் ஆட்சி அப்போது கூடவே இருந்த அதிகாரத்தில் இருந்தது யார் திராவிட முன்னேற்ற கழகம் மாடுகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல அன்றைய அமைச்சர் ஜெயராம் ரம சேர்க்கிறது அதை சேர்க்கக்கூடாது எந்த ஒரு வித்தை காட்டுகிறவனும் யானை வச்சு புளியை வச்சு சிங்கத்தை வச்சு கரடியை வச்சு குரங்கை வைத்து வித்தை காட்டுகிற அனைவோடைய காளைகளை வைத்து வித்தை காட்டுவது இல்லை எனவே அந்த காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியல் விலங்குகள் பட்டியல் நீ இந்த காளைகளை சேர்க்க கூடாது என்று அன்னைக்கு பேசாமல் வாய மூடிக்கொண்டிருந்துவிட்டு அதை வன விலங்குகள் பட்டியலில் சேர்க்கிற ஒய்ந்த அறிவார்மையை மக்கள் சிந்தித்து பார்க்கணும் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் எந்த நாட்டு காட்டுகளையும் காலை கிடையாது அந்த இல்லை அது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அது வனவிலங்குல இருந்து வீட்டு விலங்காக மாறிவிட்டது எனவே அவை நீ வனவிலங்காக சேர்க்கக்கூடாது என்று சொல்லாது இன்று வரை அந்த ஜல்லிக்கட்டை நடத்த முடியும் திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் தடையை போட்டு கொண்டிருக்கு இந்த தடையை கேட்கிறவன் யார் அமெரிக்கத்தார் ஒரு பீட்டாங்கிற ஒரு அமைப்பு அதுவும் தலைமையாக அமெரிக்கா இருக்கு என் வீட்டு காலைக்கு அமெரிக்கா நாட்டுக்காரருக்கு நடக்கிற அத கேட்க ஒருத்தரும் எதனால இந்த தடை வருது வெண்மை புரட்சி என்கிற பெயர்ல இந்த செர்சி மாடுகளை கொண்டு வர நாட்டு மாடு நம்ம வீட்டில் இருந்த நாட்டு மாடு என்னதான் இற தீவனம் வச்சாலும் தவிடு புண்ணாக்கு போட்டு புல்லு போட்டு பராமரிச்சாலும் அதிகபட்சமா மூணு லிட்டர் தர ஆனா மூணு லிட்டரும் பாலா தர அந்த பாலினுடைய ரகம் ஏட்டு வகை அது தாய்ப்பாலுக்கு ஒப்பானது அந்த மாட்டின் பாலை குடித்தே ஒரு குழந்தை ஒரு மனிதன் கூட்டமாக விளங்க முடியும் அது எந்த நோயையும் உண்டாக்காது அது தாய்ப்பாலுக்கு இணையானது ஆனால் இந்த செர்சி மாடு பத்து லிட்டர் கறக்கும் எட்டு லிட்டர் கறக்கணும்னு நம்ம அதில் பல்லிடிச்சு நம்ம மாட்டை விட்டுட்டு பூரா செர்சி கடை கோடி கிராமம் வரைக்கும் செர்சி மாடை கட்டிட்டான் அது பசு அல்ல பிசாசு அது பால் அல்ல பால் மாதிரி கொண்டு அதுல செரிமான கோளாறு ஒவ்வாமை பெண்கள் இளமயதில் பூட்டுதல் புற்றுநோய் மேலாக சர்க்கரை நோய் இந்த பாலின் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு சர்க்கரை நோயை பரப்பி அந்த ஊசி மருந்து மட்டும் அஞ்சு லட்சம் கோடி கொண்டு இது வெண்மை புரட்சி இந்த நாட்டு மாட்டு வகையை முற்று அழிக்கணும் பாலின் சந்தை மதிப்பு மூணு லட்சம் கோடி அதை விட்டுட்டு சாராய வித்துட்டு இங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கு சாராய கடன் எடுத்து மூணு லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு ஆடு மாடு வளர்க்கறது மக்கள் அதை விட்டு ஒழிச்சு நாட்டு மாட்டு சாணம் தான் தெரிசி மாட்டு சக்க நீங்க நாட்டு மாட்டு சாணிய போட்டு கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் அதுல புழுப்பு பூச்சி உயிரினம் உண்டாயிரும் செர்சி மாடு அப்படி இருந்து காஞ்சி சக்கைய பறந்து போயிடும் அது ஒண்ணுத்துக்கு ஒரு அப்ப இந்த நாட்டு மாடு இருக்கிற வரை வேளாண் பெருங்குடி மகன் இயற்கை விவசாயத்தை விட்டு வெளியில வர மாட்டான் இந்த மாட்டு சாணி என்ன செய்யறது குடிய விட்டு சேமிப்பான் ஆண்டுக்கு ஒரு தடவை எடுத்துக்கொண்டே வண்டியில நிலத்தை கொட்டிடுவான் உரமாயிடும் அப்ப இந்த நாட்டு மாட்டு வகையை அழிச்சாதான் இந்த ரசாயன உரத்துக்கு வருவான் இந்த ரசாயன உரம் என்னது இரண்டாம் உறவு பொருள் வெடிக்காத மிச்சம் இருக்கிற வேதி பொருள் வெடி உப்புகள் எங்க அப்பா நம்மால் சொல்ற மாதிரி வெடி உப்பு வெடிக்கல பயன்படுத்த இந்த குண்டெல்லாம் மீதி இருக்குது என்ன பண்ணலாம்னா இத வந்து உரமா பயன்படுத்தலாம் அந்த உரத்தை போடுறது அது ரசாயன உரத்தை பண்ணா அந்த உரங்கிற பேர்ல போ பயிரில் நம்ம கொட்டணும் நம்ம விவசாயம் செஞ்ச நெல் வந்து இன்னைக்கு மாப்பிள்ளை செம்பா கருடன் சம்பாலாம் ஆறு மாசம் இவ்வளவு உயரத்துக்கு ஒரு முளத்துக்கு கருது அவசரமா பச்சை புரட்சி பசுமை புரட்சின்னு சீக்கிரம் வேலை சீக்கிரம் வேலைங்க நம்மளுக்கு வந்து இருபது ஐயாறு எட்டுன்னு குட்டை குட்டா பயிரை கொண்டு வரலாம் அன்னைக்கு வரப்பு உயிர நீர் உயரும் நீர் உயரம் நெல் உயிரும் நெல் உயிரம் குடி உயரும் குடி உயிர கோணம் உயரும் நம்மட்ட வளக்க சொல்லிருந்து ஆனா இன்னைக்கு வரப்பு இருக்கு நீர் இல்லை அன்னைக்கு சாஞ்சு கிடந்து குனிஞ்ச அர்த்தம் கருத இன்னைக்கு முட்டிக்கால் போட்ட அறுத்துக்கிட்டு வரப்புக்கு கீழே குட்டை பயிரா போச்சு அடி காட்டுக்கு நடு மாட்டுக்கு முனி வீட்டுக்கு இன்னைக்கு அடி இருக்கு முனி இருக்கு நடு இல்ல மாட்டுக்கு தீவனம் இல்லாம ஒழிக்கணும் குட்ட பேரை கொண்டான்ட்டான் மாடை ஒழிக்கணும் மாடை ஒழிச்சாதான் இந்த பா இந்த வெடிவுப்புல இருந்து தயாரிக்கப்பட்ட பாட்டம்பா பாசு அறுபது இருபது பொட்டா செஞ்சால் பட்டு இந்த உரத்தை உணவு விற்க முடியும் அதை போட்டு உரம்ங்கிற பேர்ல வேர்ல விசத்தை கொட்டி விளைய வைக்கணும் நச்சு அவ்வளவு அதை போட்ட உடனே அந்த உழவர்களின் போலங்கிற மண்குழு உயிரிகள் செத்து போகுது நண்டு செத்துருச்சுருச்சு புறம் செத்துருச்சு இயற்கை உரத்தை அந்த வேளாண்மை விட்டு வேளாண் பெறும் மக்களை நகர்த்தி ரசாயன உரத்துக்கு வர வைக்கிறதுக்கு இந்த நுட்பத்தை கையாண்டான் நாம அளவுல பணியாதான் ஆனா அவ இன்னைக்கு இங்கிலாந்துல அமெரிக்காவுல வெல்கம் பேக்ன்னு எழுதி வைக்கிறான் எது மறுபடியும் நாட்டு மாட்டு பாலுக்கு வாங்கன்னு எழுதி வைக்கிறான் விலை உயர்ந்த கோசல் அடைச்சு விலை உயர்ந்த பொருளாதான் நம்மளுடைய காளைகளையும் விட்டம் எடுத்து கொண்டு போய் பிரேசிலுங்கிற நாடு நாடு முழுக்க நாட்டு மாடே உருவாக்கி வச்சிருக்கான் நம்ம ரகத்தை நம்ம மாட்டை நாம சரிசி மாட கட்டிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுல ஒரு மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியல இப்ப அந்த காளைகளை கொல்வதன் மூலமா கொஞ்ச நண்ட இருக்கிற நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஏழு கோடி நாட்டு மாடு வந்து இருக்கு ஏழு கோடி நாட்டு மாடு இன்னைக்கு அதிகபட்சமா போனா ஒரு பத்தாயிரம் மாடு இருந்தா பெரிய தமிழ்நாடு முழுமைக்கு தேடி ஒரு பத்தாயிரம் மாடு நாட்டு மாடு எங்க இருக்கு வண்டிக்கு போட்ட காலங்கள் இருந்துச்சுன்னா எங்காவது இருக்கு பசு மாடு கிடையவே கிடையாது பசு மாடு இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வருது இந்த நாட்டு மாட்டு பாரு ஏற்று வகையை பயன்படுத்தணும்னு அப்ப மாடு அரிதாயி போனதுனால ஒரு மாட்டின் மேல லட்சம் ரூபாய் அறுபதனாயிரம் எண்பதனாயிரம் அவன் திரும்பணும்னு நினைக்கிறான் ரசாயன உரம் இல்லாம இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறான்

தண்ணி தொட்டியில போட்டோம் அறுத்து போட்டோம் இன்னைக்கு கத்திரிக்காயில பூச்சி கத்திருக்காங்க இல்ல ஏன் பூச்சி கத்திரிக்காய் போய் கடிச்சா பூச்சி செத்துரு செத்துருது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும் எல்லா ரசாயன உரங்கள் கொட்டி விளைய வைக்கிறோம் மலையாள நடிகர் ஒரு இள நடிகர் ஒரு பேர் அவர் இறந்து போயிட்டாரு அவருக்கு பூச்சி வந்துருச்சு சின்ன வயசு பையன் அவருக்கு நாக்களை புற்று வந்துருச்சு ஏன் நாக்கல புற்று வந்துருச்சுன்னு எதனால வந்துதுன்னா மருத்துவர்கள் ஆய்வு செய்து பாக்குறாங்க முதல்ல அந்த புற்ற அகற்றி விட்டாங்க கொஞ்ச நாள் சரியா இருந்தாலும் மறுபடியும் பரவி உடம்பு பரவிச்சு அவர் உடற்பயிற்சி செய்றவரு அவருக்கு சிகரெட்டு பீடி பிடிக்கிற பழக்கமும் இல்லை புகையில பழக்கம் இல்லை பிறகு எப்படி வாயில புற்று வந்துச்சு அவர் உடல் நலத்துக்காக தினமும் பச்சை காய்கறியை சாப்பிட்டுட்டாரு அந்த பச்சை காய்கறி சாப்பிட்டதுனால நாக்கில் புத்து வந்துட்டு இது ஒரு எச்சரிக்கை இது ஒரு பாடம் வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கல விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம் இந்த லட்சணத்துல நம்ம நாடு உணவு பாதுகாப்பு மசோதா கொண்டு வருது உணவே நஞ்சாயிடுச்சு விஷமாயிடுச்சு இதை சரி செய்யறது ஒரு வேலும் சிந்திக்கல அப்ப என்ன பண்ணோம் ஒருத்தன் ஓடியா இருந்தா அவர் கிழவன் எங்க அப்ப நம்மாழ்வாரு ஏ உரம்ங்கிற பேர்ல விஷத்தை கொட்டிங்கடா ஒரு திராட்சை பழம் நிக்க முடியலடா அதுல போய் இந்த பாருங்க விஷ மருந்து இந்த மருந்து பூச்சி அடிக்க கூடாது மருந்து கொட்டி வச்சுட்டு அதுல தெளிக்கிறது இல்லை முக்கி முக்கி எடுத்து விட்டுறாங்க திராட்சை சாப்பிட முடியாது மாம்பழம் சாப்பிட முடியாது எந்த பழங்களையும் சாப்பிட முடியாது எல்லாம் கல் வச்சு பழுக்கிறது செயற்கையா பழுக்க வைக்கிறது காரணம் வஸ்தம் எது ஒன்றையும் சீக்கிரம் அப்ப இதை மாற்றணும் நினைச்சாரு மறுபடியும் பாரம்பரிய நமது வேளாண் முறைக்கு இயற்கை வேளாண்முறைக்கு திரும்ப நாட்டு மாடு ஆட்டு புலுக்கைகள் சேமிக்கிறது அதனுடைய சிறுநீரை சேமித்து அது பாருங்க சாணியை விட மாட்டினுடைய சிறுநீர்ல தான் அதிக கலந்து அமிர்த சொல்ல தயாரிச்சு அதுல வெள்ளத்தை போட்டு தயாரிச்சு அதை உரமாக்கி இன்னைக்கு மறுபடியும் இளைய தலைமுறை பிள்ளைகள் இயற்கை வேளாண்மைக்கு திரும்புது ரசாயன உரத்தை விட்டுட்டு அப்படி இயற்கை வேளாண்மைக்கு திரும்பி வந்த ஒரு இளைய தலைமுறை பிள்ளைதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் சட்ட வேட்பாளராக இங்கே அரவக்குறிச்சி தொகுதியில் நிற்கிறேன் என் தம்பி அரவிந்து குருசாமி திருப்பத்தூர்ல என் ஊர்ல என்னுடைய தம்பி சிங்கப்பூர பணி செய்து கொண்டிருந்தான் சிவராமன் விட்டு விட்டு ஓடி வந்து தனக்கு தெரிந்த ரெண்டே குரோடு அக்கம் பக்கத்தில் இருந்த நிலத்தை குத்த வாங்கி வாங்கி வேளாண்மை செய்து கொண்டு அவன் விளைய வச்சு இயற்கை உரத்தை போட்டு அதுல விளைய வைக்கிற நெல்லை அரிசியை தான் எனக்கு சாப்பாட்டுக்கு அனுப்பிட்டு வந்து நாங்களெல்லாம் மாடியிலேயே தோட்டம் போட்டு அதுல விளைய வைக்கிற கத்தரி தக்காளி வெண்டைக்காய் நாங்கள் பயன்படுத்தி வந்தோம் ரசாயன உரத்தை தொடுவது இது கால மாற்றம் உருவாகி கொண்டு இருக்கிறது அப்ப அப்படி இந்த ஜனிக்கட்டு காளையை அவனுக்கு ஏன் உருத்துதுன்றா காளையை நம்ம வதைக்கிறோம் அப்ப கேரளாவுல யானை பந்தயம் நடக்குதே அது வத இல்ல ஹைதராபாத்ல குதிரை பந்தயம் நடக்குது அது வதை இல்ல ராஜஸ்தான்ல ஒட்டமை பந்தை நடக்குது அது வத இல்ல ஏன் அது சாணி போடுறதும் உடம்பு அது பால் கறக்குறது அதுல சந்தை இல்ல அப்ப நம்ம மாட்டு சாணம் உரமா பால்ல சந்தை மதிப்பு இருக்கு அடிக்கிறான்னு அடிக்கலாம் இந்த காளைகள் இருக்கிற வரை நாட்டு மாட்டு இனமே இருக்கும் அழியாது இந்த காளைகளை சருணை நாட்டுவது போல அக்கரை நாட்டுவது போல அடிக்கணும் அதான் நோக்கம் அப்ப தள்ளி தட்டு அதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு ஆண்டுக்கு பராமரிப்பு செலவு ஒரு குழாயம் போல ஒரு குடும்ப ஒரு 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 குடும்ப பெண்ணை ஒரு வீட்டுல ஒரு பெண்ணை எப்படி பொத்து பச்சி வளர்ப்பானோ அப்படி வளர்க்கலாம் எங்க ஆள் காளை உலகத்துல எத்தனை இனம் இருக்கு எந்த இனமாலும் காளைகளுக்கு விழா கொண்டாடி மாட்டுக்குன்னு ஒரு பொங்கல் வச்சு மாட்டுக்குன்னு ஒரு பண்டிகை வச்ச ஒரு இனம் என்றால் அது தமிழம்தான் உலகத்துல எங்களுடைய ஆதிபாக்கன் சிவனுக்கு வாகனமாக காரை வச்சான் கோயில் கட்டும் போது சிவனை வணங்குவதற்கு முன்பு காலை வணங்கணும்னு நம்பியை முன்னாடி வச்சான் கடவுளா கும்பிடற வதக்கிறான் சொன்னா இது எவ்வளவு இழிவானது மாடி எப்படி இருக்குமே பார்த்தது இல்ல வதைக்கிறான் வதைக்கிறான் ஒரு ஒரு கதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு நேரத்தா காலையோட விளையாடு பல்லாயிரம் ஆண்டுகளாக பன்னெடுங்காலமாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மருந்து விளையாடி வர அது பேர் ஜல்லிக்கட்டு இல்ல ஏறு தடுவுதல் காலையே அனைத்தல் ஏறி அது தடுவது தமிழர்

கம்பி மீன் பிடிச்சிக்க கம்மி விவசாயம் பண்ணிக்கிறோங்க ஏன் ஐயப்பொங்கல இருக்கு மாலையை போட்டு போய் நெரிசலை சிக்கி ஆண்டு ஒரு தடவை ஐநூறு பேர் ஐம்பது பேர் சாதான் கம்மி வீட்டுல தமிழ் கும்பிட்டு வேண்டியது தானே எதுக்கு கோயிலு எதுக்கு நாங்களும் என்ன செய்யறோம் காலில் பணம் எழுதி தராத நீங்க சம்பளம் வாங்கிக்க எதுக்கு நக்கது கே கால பணம் போனோம் நக்கது நக்கல் நையாங்கி கிள்ளல் என்ன செஞ்சிட முடியும் தடை மீறி நடக்க முடியாத உரிய அடிக்கிறதுக்கு தடை மகாராஷ்டிரா மாநிலத்துல ராஜ் தாக்கரே நாற்பது அடி உயரத்துக்கு மனிதர்களையே அவனே கோபுரமா உயர்த்தி அங்க வீட்டு அடிச்சான் ஒன்னும் செய்யல இந்த தடை இருக்கு ஆந்திராவில் காலம் ஓடுது அவுத்து யாரு சந்திரபாபு நாயுடு பக்கத்துல நிக்கிறாரு தட்டி கொடுக்குறாரு தலை அடக்கிறவங்க சேவர் சண்டைக்கு தடை இருக்கு அந்த மாநில ஆந்திர மாநில அமைச்சர் சேவர் சண்டைக்கு விடுறாரு ஒன்னும் செய்யலை நாங்க என்ன காலை விட விளையாடுறது ஆட்டோட மோத விடுற ஆட்டு சண்டை நடத்துறது கோழி சண்டை நடத்துறதுலாம் நீ பொழுதுபோக்குக்கா அதுக்காக நடத்துறான் என் முன்னோர்கள் கோழியும் கோழியும் மோத விடுவான் சேவலையும் சேவலையும் சண்டையை போட விடுவான் தோத்த சேவலை கறிக்கு பயன்படுத்திடுவான் அது சாப்பிடுவான் செய்த சேவலை வென்ற சேவலை இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவான் கிடாய் கிடாய் மோத விடுவான் தோத்த கிடாய கறி ஆக்கிடுவான் சாப்பிட்டு உப்பு கண்டம் போட்டுவான் செய்த கிடாய இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்கிடுவான் எதுக்காக அதாவது வீரத்தை வீர பரம்பரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிறதுக்காக வென்ற கோழியும் வென்ற சேவலையும் வென்ற ஆட்டையும் இனப்பக்கத்துக்கு வச்சிருந்தான் இதை நம்ம விளையாட்டுக்கு ஏதோ நாங்க பொழுதுபோக்கு விளையாடிக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம் அப்போ நமக்கு ஒரு அதிகாரமற்ற பிள்ளைகளா இருக்கோம் இத கேட்கறதுக்கு ஒரு தெரு இல்ல இன்னைக்கு கணிக்கத்து இருக்காத இன்னைக்கணும்னு தீமு கிராமம் போறார் இன்னைக்கு காங்கிரசும் தடையா இந்த ஆண்டு இது சொல்லிட்டு வருது எப்படி நடக்கும் ஒரு சட்டம் சட்டம்மா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் அழுத்தம் கொடுக்குது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த சட்ட போராட்டம் நடக்குது இப்ப இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லுது ஒரு நாலு நாள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அதுக்கு மாநில பிரதிநிதிகளை கொடுங்கன்னு கேரளா அறிவிச்சிருச்சு புதுச்சேரி அறிவிச்சிருச்சு தமிழ்நாடு அறிவிச்சிருச்சு கர்நாடகா அறிவிக்கல தன் மாநில பிரதிநிதி அறிவிக்கல உடனே இந்த மத்திய அரசு பாரதிய ஜனதா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு முறையீடு செய்யுது இதுல நீங்க தலையிட வேணாம் நாங்க சட்டம் ஏற்றி பார்த்துக்கிறோம் அப்ப இந்த காது தமிழனுக்கு ஒரு நல்லது நடக்கும்னா அது உடனே கிடையாது தடையப்பு

என்ன இடத்துல வந்து இந்த கட்சிகள் இருந்திருக்கு எல்லாம் ஏமாற்று எல்லாம் ஏமாற்று தேர்தல் வரும்போது நம்மளை தேடி வருவது அதுக்கப்புறம் அறவே மறந்து விட்டு போகுது கச்சத்தீவுல பாரதிய ஜனதா கட்சிக்கு காங்கிரசுக்கு என்ன நிலைப்பாடு கச்சத்தீவு மீட்புல கொடுத்தது கொடுத்ததா ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைதான் அணு உலையை மூடுவதில் என்ன அணு உலையை திறந்தே ஆகணும் ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைப்பாடு தான்

இந்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு புரட்சிகரமான அரசியலை அரசியல் செய்ய முடியும் ஒரு நிலம் உயிர்க்கு மேலாக நேசிக்கிறோம் இந்த மக்களுக்கு தன்னலம் மற்றும் சேவை செய்ய எண்ணம் இருக்கிறவனும் குணம் இருக்கிறவனும் அரசியல் செய்ய முடியும் என்பதை நிரூபிப்பதே புரட்சி பணம் தான் அரசியல் செய்ய முடியும்னா இது முதலாளிகள் நாடாக தான் இருக்கும் மக்களுக்கான அரசாவோ மக்களுக்கான அதிகாரமாவோ இது மக்களாட்சியாவோ இருக்காது அந்த நிலையை மாற்றுவதற்குத்தான் எளிய மக்களின் பிள்ளைகள் கண்ணல மறந்து மண்ணின் மக்களினுடைய நலத்தை பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த அரசியலை செய்ய வேண்டும் எல்லா வளங்களும் கலவு போகுது இன்னைக்கு தண்ணீர் நீர் ஒரு மிகச்சிறந்த சந்தை பொருளாக மாறி நிற்கு மிக உயர்ந்த சந்தை பொருள் நீர் நீரின் தேவை வந்து மனிதர்களுக்கு மட்டுமானது அது எல்லா உயிர்களுக்குமானது அது எல்லா உயிர்களுக்குமான ஒரு உயிர் தேவையை ஒரு வியாபார பொருளாக மாற்றி நிறுத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை மனிதர்கள் கடையில போய் வாங்கி குடிச்சிருவாங்க அடிச்சு சொன்னா அந்த கடகாரம் வீட்ல ஒரு கேனை போட்டு போயிடுறான்

சென்னையில ஒரு கொரியன் முதலாளி கொண்டாய் ஒரு கார் நிறுவனம் இருக்கு வெளிநாட்டு கார் நிறுவனங்கள் இந்த நாடு இந்த கார்கள் எல்லாம் ஏன் தன் சொந்த நாட்டை வச்ச உற்பத்தி செய்ய செய்யல ஒரு கார் ஒரு டன் எடை உள்ள கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் நாலு லட்சம் லிட்டர் தேவைப்படுது ஒரு கார் ஒரு டன் எடை உள்ள கார் இதுல ரெண்டு டன் மூணு டன் எடை உள்ள கார் எல்லாம் ஒரு ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் கார் ஐம்பது லட்சம் கார் ஏற்றுமதி செய்யப்படும் ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு ஒரு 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 ஆண்டுக்கு ஆண்டு கார் ஏற்றுமதி செய்ய எவ்வளவு தண்ணீர் வீணாக இதே கொரிய நாடு ஏன் இந்த தொழிற்சாலையை தன்னாட்டில் வச்சு உற்பத்தி செய்ய ஏற்றுமதி செய்யல செய்யுது ஏன்னா அவன் நாட்டின் நீர் வளர்த்த பாதுகாக்கும் நினைக்கிறான் இங்கே இந்த தொழிற்சாலை வருது இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிது இந்திய நாட்டு இளைஞருக்கு என் நாட்டு இளைஞருக்கு வேலை கொடுக்கிறது கொரியல் முதலாளிக்கு என்ன கோயில் வேண்டிட்டாங்க இல்ல இங்க தண்ணீர் எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம் நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம் தடையற்ற மின்சாரம் ஏற்றுமதி வரி இறக்குமதி வரி சாலை வரி உற்பத்தி வரி எந்த இளவு வரியும் கிடையாது அதனால இங்க வர ஆனா ஒரு ஏழை குடி ஒரு ஏழை அப்பத்தா ஓலை குடிசையில உட்கார்ந்து ஒரு ஊருகா பட்டணம் மடிச்சு விட்டுச்சுன்னா அதுக்கு எல்லா வரியும் இருக்கு இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் அன்புக்குரிய மக்கள் ஒரு மாற்றத்திற்கான அரசியலை உருவாக்குவதற்கு அனித நல்லது குறிப்பா இணையநலமை பிள்ளைகள் அணியமாக நின்று இதோ தேர்தல் வருது ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓடுறான் வாங்கிட்டு ஓட்டு போடுவது அல்ல அது ஒரு கொடுமை அதை மாற்றம் அத மாத்தல் காசு கொடுத்து வாக்கை வாங்குறாங்கன்னா ஏன் காசு கொடுத்து வாக்கை வாங்குறான் மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பு பெற்று அதை வாக்காக மாற்றுகிற காலம் போய் ஐந்து ஆண்டு ஒருவேளை இங்கே அமை தேர்தல் வந்தும் போது ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்து கொடுத்து வாக்கை வாங்கி கொண்டு போகிறவன் மக்களுக்கு எப்படி உண்மையா சேவை செய்வான் எப்படி நேர்மையா உழைப்பான் இதே அறிவார்ந்த சமூகம் சிந்திச்சு பார்த்து இந்த நிலையில் இருந்து இந்த மண்ணை நீக்க காக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த ஒரு மாற்று அரசியலை கட்டி எழுப்பி வருவோம் அதில் ஒரு வாய்ப்பாக இந்த அரவக்குறிச்சி தஞ்சாவூர் திருப்பரங்குன்றம் இது நடக்கிற இந்த தேர்தல் வாய்ப்பு பெற்றிருக்கிறது இதில் இந்த தொகுதிகளை போட்டியிடுகிற என் ஆர் உயிரின் தம்பி அரவிந்த் குருசாமி அவர்களுக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி அவனை வெற்றி பெற செய்ய வேண்டும் அவனை வெற்றி பெறச் செய்தது என்பது ஒரு தனி மனிதனுக்காக வெற்றி அல்ல தமிழ் தேசிய இனத்திற்கான வெற்றி இயற்கை வேளாண்மைக்கு கிடைத்த வெற்றி எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்வை அளிப்பதற்கான அரிய வாய்ப்பு அதை புரிந்து கொண்டு என் அன்பிற்குரிய சொந்தங்கள் மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய மக்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வடிவமைக்க அரசியல் பேர் மாற்ற வேண்டியது நமது கடமை என்பதை உணர்ந்து நீங்கள் எங்களுக்கு இரட்டை மெடுவர்த்தி சின்னத்திலே என் தம்பி அரவிந்த் குளிசாமி அவர்களுக்கு வாக்கு தர வேண்டும் உண்மையும் நேர்மையுமாக இருந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இறுதி வரை நாங்கள் உழைப்போம் இது எங்களை பெற்ற தாயின் மீதும் அதற்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் தமிழ் மீதும் எல்லாவற்றுக்கும் மேலாக நேசிக்கின்ற எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அன்புக்குரிய மக்கள் மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்